பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் TSR Ramakrishnan பேசுகின்றேன். சில பேருக்கு தினசரி வாழ்க்கையே போராட்டம் போல தோணும். அந்த மாதிரி போராட்டம் இல்லை பிரச்சனை உள்ளவர்கள்லாம் தினசரி பஞ்சபூதங்களுக்கு நன்றி செலுத்திட்டு வந்துட்டு இருந்தோம்னா நன்மைகளை பஞ்சபூதங்கள் செய்வார்கள். ஏன்னா நம்ம உடம்பே பஞ்சபூதங்களால் ஆனதுன்னு சொல்லுவோம். ஆக பஞ்சபூதங்களுக்கு நம்ம தினசரி நன்றி செலுத்தி கொண்டே இருக்க வேண்டும். மந்திரம்ங்கிறது வெறும் வார்த்தை மட்டுமல்ல, ஒரு பொக்கிஷம். அதனால் அந்த வரி மந்திரமாக இருந்தாலும் சாதாரணமாக நினைக்காதீர்கள். உங்களுடைய வாழ்க்கையிலே எதுவுமே சரியாக நடக்கலை, எந்த தெய்வத்தை கும்பிட்டும் நம்மளுக்கு பிரயோஜனமாக நடக்கலை அப்படிங்கிறது விரக்தியாக இருப்பவங்கெல்லாம் இந்த பஞ்சபூத வழிபாடு செய்து வந்துருங்க. நிறைய பேருக்கு குலதெய்வம் மாறும், இஷ்ட தெய்வம் மாறும். ஆக எல்லா தெய்வங்களுமே நமக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு சூப்பர் பவர். நம்ம ஒவ்வொருவரும் அவருடைய மனதனுடைய விருப்பத்திற்கேற்ப அந்த தெய்வத்தை வணங்கி வந்து கொண்டிருக்கின்றோம். அதனால் பஞ்சபூத வழிபாடு பண்ணிங்கன்னா நிச்சயம் நல்லதே நடக்கும். உங்கள் தலையெழுத்தை மாற்றி நிர்ணயிக்கும். ஆகையினால தினமும் என்ன மந்திரம் சொல்லணும் அப்படின்னா, ஓம் சூர்யாய நமக, ஓம் அக்னியாய நமக, ஓம் வருணாய நமக, ஓம் வாயுவே நமக, ஓம் சோமாய நமக, ஓம் பூமாதேவியே நமக, ஓம் ஆகாஷ பகவானே நமக. இந்த மாதிரி நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு, இதுதான் பஞ்சபூதங்கள். நம்ம உடலே இந்த பஞ்சபூதங்களால் தான் ஆனது. தினந்தோறும் இந்த பஞ்சபூதங்களை வழிபட்டு கொண்டு வந்தோம்னா நிச்சயம் நமக்கு நல்ல பிரச்சனைகள் தீர்வாகும். கடவுள் மீதே நம்பிக்கை இல்லை, இறை வழிபாடே செய்ய மாட்டேங்கிறவங்க கூட இந்த பஞ்சபூதங்களை வழிபாடு செஞ்சீங்கன்னா நல்லது நடக்கும். துன்பத்திலிருந்து சுலபமாக விடுபடலாம். காலையில் எழுந்தவுடன் பூமாவியை தொட்டு வணங்குங்கள். குளிக்கும்போது தண்ணீருக்கு நன்றி சொல்லுங்கள். தண்ணீர் பருகும்போது தண்ணீருக்கு நன்றி சொல்லுங்கள். வருண பகவானுக்கு நன்றி சொல்லுங்கள். இறை வழிபாடு செய்யும்போது சுத்தமான காற்றை சுவாசித்து வாயு பகவானுக்கு நன்றி செலுத்துங்கள். அதே மாதிரி வீட்டிலிருந்து முதன்முறையாக வெளியே காலை எடுத்து வைக்கும்போது அந்த ஆகாயம் வானத்திற்கு நன்றி சொல்லுங்கள். பூஜை அறையிலே சூடம் ஏற்றி வழிபாடு செய்யும்போது அக்னி பகவானுக்கு நன்றி செலுத்துங்கள். சின்ன சின்ன விஷயங்கள் தான் போன போக்கிலே செய்யக்கூடிய வேலைகளை இயக்கும். இந்த மாதிரி உலகம் இயங்குவதற்கு காரணமான அடிப்படை தத்துவமே இந்த பஞ்சபூத இயக்கங்கள் தான். அதனால் இந்த பஞ்சபூதங்களுக்கு நம்ம அன்றாடம் ஒரு நிமிஷமாவது நன்றி தெரிவிச்சுட்டு வந்தோம்னா நல்லது. நம்மை சுற்றி இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் விலகும், நேர்மறை ஆற்றல் கூட தொடங்கும். சாதாரணமாக இந்த வழிபாட்டை துவங்கி பாருங்க.
நிச்சயம் வாழ்க்கையிலே மாற்றம் தெரியும், புதிய பாதை தோன்றும். தினமும் ஒரு முறை மந்திரத்தை படிக்கும்போது கஷ்டங்கள் தானாக விலகும். மேல் சொன்ன ஆன்மீக ஒரு விஷயங்களை நல்ல முறையிலே நீங்கள் அனுகிரகித்து தினமும் பஞ்சபூத வழிபாடு செய்தால் நல்லதே நடக்கும் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.